காடுகள்ல இருக்கிற மரத்துக்கு குப்பை வைக்கிறோமா, தண்ணி பாய்க்கிறோமா, உரம் வைக்கிறோமா, தானா வளருதா? அதே மாதிரிதான் தென்னை மரமும் தானாக வளர்ந்து, இது மலையில வாழ்ந்த பயிர் தான் தென்னை. காத்துல மலையில அடிச்சு கடல் பகுதியை சார்ந்து பரவிருச்சு. இப்ப ஐயா என்ன செய்யணும்னு சொன்னா, தோட்டத்துல விதைக்க வேண்டியது பலதானிய பயிர்கள். நோய்வாய்ப்பட்ட நிலங்களையும் மண்ணில இருக்கிற விஷம் இது எல்லாத்தையும் போக்கி மண்ணை மலட வளமா மாக்குறதுதான் பலதானிய பயிர். ஒரு 7 டு 8 கிலோ ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கர்.
இப்ப ஐயாவுக்கு ஒரு 5 ஏக்கர் இருந்தா ஒரு 40-50 கிலோ வாங்கி விதைச்சு லைட்டா உழுது விடு. ரெண்டாவது ஐயா செய்ய வேண்டிய கழிவுகளை கொளுத்த கூடாது. எந்த கழிவையும் நீங்க கொளுத்த கூடாது. ஏன்னா கடவுளுடைய படைப்புல இந்த தென்னை மரத்துக்கு தேவையான சத்துக்களை கடவுள் கழிவுல தான் படைச்சிருக்கு. அந்த காஞ்ச மட்டைகள் பெருசா இருக்கிறத துண்டு துண்டா வெட்டி இதுக்கு உரமா மாத்தணும்.